Hi, I'm Barveen Taj. இன்னைக்கு சைக்காலஜி ஃபேக்டில் ஸ்டடீஸ் ரிலேட்டடான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடீஸ் ரிலேட்டடான கண்டென்ட்னு பார்க்கும்போது இப்போ வந்து எக்ஸாம் டைம் எக்ஸாம் டைம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமுக்கு ரொம்ப ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு ப்ராப்பர் ஸ்டடி பிளான் இருந்தால் தான் வந்து அவங்கள எக்ஸாம் வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும், கிராஸ்ப் பண்ண முடியும். அதே மாதிரி அடுத்து பார்த்தோம்னா பாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ். நிறைய பேர் பாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறைய கிடைக்கும். அந்த பாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து தரவு பண்ணிக்கிடணும். ஏன்னா அதுலேயே நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் ஆக்ஸ் ஆஸ்ட் கொஸ்டின்ஸ்னால நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதனால இந்த பாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபுல்லாக என்ன பண்ணணும், நல்லா தரவு பண்ணிக்கிடணும். தரவு பண்ணி படிக்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக என்ன பண்ணலாம், கண்டென்ட்டை கிராஸ் பண்ணலாம். எக்ஸாமுக்கு ஒரு ஃபியரே இல்லாமல் என்ன பண்ணலாம், எக்ஸாம் எழுதிடலாம். அதே மாதிரி நமக்கு ஏதாவது டவுட் இரு டவுட் இருந்துன்னா டவுட் இருந்தால் நம்ம டீச்சர்ஸ்ட்டை கேட்கறதுக்கு நம்ம எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, தயங்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய கோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கோ ஸ்டூடெண்ட்ஸை கேட்டு என்ன பண்ணலாம், டவுட்டை வந்து என்ன பண்ணிக்கிடலாம், கிளியர் பண்ணலாம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாத விஷயங்கள் என்ன பண்ணலாம், அடுத்தவங்கள்ட்ட கேட்டு படிக்கிறதுல என்ன கிடையாது, ஒரு தப்பும் கிடையாது. ஸோ இப்படி என்ன பண்ணலாம், கேட்டு வந்து அந்த நியூஸை வந்து கேதர் பண்ணிக்கிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நம்ம வந்து ஸ்டடீஸ்க்கு ஸ்டடீஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்போம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நைட் டைமில் வந்து ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, படிப்பாங்க. அந்த நைட் டைமில் படிக்காமல் மேக்ஸிமம் என்ன பண்ணால் ஏர்லி மார்னிங்கில் என்ன பண்ணணும், படிக்க ட்ரை பண்ணணும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏர்லி மார்னிங் படிக்கும்போது தான் பிரெயின் வந்து எப்படின்னா ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். நைட் வந்து இந்த டீடாக்சிஃபிகேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் நடக்கும். ஸோ அதனால் பை பிரெயின் வந்து வேஸ்ட்டு எல்லாம் வேஸ்ட் மெட்டீரியல்ஸ்லாம் பாடியில் வந்து ரிலீவ் ஆகக்கூடிய டைம். ஸோ அந்த டைம் நம்ம படிக்காமல் மார்னிங் டைமில் ஏர்லி மார்னிங் டைம் என்ன பண்ணணும்னா நம்ம படிக்க வந்து ட்ரை பண்ணும்போது நம்ம என்ன ஆயிடும், ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், மன மனப்பாடம் பண்ணி படிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம் டிப் வந்து எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் என்ன பண்ணுவாங்க, ஸ்டடி பண்ணுவாங்க. எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட்னா இப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போதே சில பேர் என்ன பண்ணுவாங்க, படிச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி ஹேபிட் வைக்கவே கூடாது. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப ஹை லெவலில் போயிடும். ஸோ அதனால் லாஸ்ட் மினிட் நிறைய வந்து உங்களுக்கு என்னென்ன மெமரி லாஸ் ஆகும், ஷார்ட் டேர்ம் மெமரி டக்குன்னு என்ன செய்வோம், மறந்துடுவோம். ஸோ அதனால் இம்பார்ட்டன்ட் கான்டென்ட் கண்டென்ட்டாக மறக்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் லாஸ்ட் டைம் எக்ஸாமுக்கு லாஸ்ட் டைமில் படிக்கக்கூடிய விதம் என்ன செய்யணும், அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி எக்ஸாமுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி என்ன பண்ணிடணும், நம்ம புக்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும். அந்த டைம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. மைண்டை வந்து என்ன பண்ணணும், கான்ஃபிடென்ட் அண்ட் கிளியராக வச்சுக்கணும். எனக்கு இந்த எக்ஸாம் வந்து நான் வந்து நல்லா பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைபோடையே நம்ம என்ன பண்ணணும், எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உள்ளே போகணும். அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்ன பண்ணீங்கன்னா ஸ்டே ஹெல்த்தி. அதே மாதிரி எக்ஸாம் படிக்கும்போது மெயினாக பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்னென்னா மார்னிங் சாப்பிடாம, மார்னிங் ஃபுட்னா என்ன, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை என்ன ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது. ஸோ அதனால என்ன பண்ணணும்னா எக்ஸாம் டைம் வந்து நல்ல ஹெல்த்தி ஃபுட் எடுக்கணும். தென் எனஃப் ஸ்லீப், ஸ்லீப் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ அதனால் enough sleep and healthy diet ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுவர் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், சித்திரம் எழுத முடியும். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், நல்ல healthy diet then adequate sleep. நம்ம ஹெல்த்தி ஸ்லீப் அண்டு டயட் இருந்தாலே நம்ம போதும், எக்ஸாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கிராப் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னன்னா கீ பாயிண்ட்ஸ், அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், கீ பாயிண்ட்ஸ்லாம் என்ன பண்ணலாம்னா ஒரு ஹைலைட்டர் வச்சு என்ன பண்ணலாம், அண்டர்லைன் பண்ணிக்கிடலாம். அல்லது அந்த புக்குக்கு சைடில் என்ன பண்ணலாம்னா நோட்ஸ் எடுத்து வச்சலாம். இப்படி நோட்ஸ் எடுத்து வைக்கும்போது நம்ம டக்குன்னு சடனாக எக்ஸாம் டைம் பார்க்கும்போது இந்தந்த பாயிண்ட்ஸ் இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், அந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்ம எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி வந்து ஒரு ஸ்டடி பிளான் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணாலே போதும், நீங்கள் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு எக்ஸாமுக்கு என்ன பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. Okay, thank you.